நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. திருத்தூதர் பணிகள் 2:42-47 முடிய. அவர்கள் திருத்தூதர் கற்பித்தவற்றிலும் நட்புறவிலும் அப்பம் பிடுவதிலும் இறை வேண்டலிலும் உறுதியாய் நிலைத்திருந்தார்கள். மக்கள் அனைவரிடமும் அச்சம் நிலவியது. திருத்தூதர் வழியாக பல அருஞ்செயல்களும் அடையாளங்களும் நிகழ்ந்தன. நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் ஒன்றாயிருந்தனர். எல்லா உடைமைகளையும் பொதுவாய் வைத்திருந்தனர். நிலப்புலன்களும் பிற உடைமைகளும் உடையோர் அவற்றை விற்று அனைவருக்கும் அவரவர் தேவைகளுக்கேற்ப பகிர்ந்தளித்தனர். ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஒரே மனதோடு கோவிலில் தவறாது கூடி வந்தார்கள். பேர்வகையோடும் எளிய உள்ளத்தோடும் வீடுகள் தோறும் அப்பத்தை பிட்டு உணவை பகிர்ந்து உண்டு வந்தார்கள். அவர்கள் கடவுளை போற்றி வந்தார்கள். எல்லா மக்களுடைய நல்லெண்ணத்தையும் பெற்றிருந்தார்கள். ஆண்டவரும் தாம் மீட்டுக் கொண்டவர்களை நாள்தோறும் அவர்களோடு சேர்த்து கொண்டே இருந்தார். சிந்தனை. அவர்கள் ஒரே மனதுடன் விளங்கினர். திருத்தூதர்களின் போதனையை கேட்டனர். ஜபத்தில் நிலைத்திருந்தனர். நட்புடன் உறவாடினர். நாம் கிறிஸ்துவுடன் இணைந்தால் நம்பிக்கை கொண்ட மற்றவருடன் நட்புறவு கொண்டு வாழ வேண்டும். அப்போதுதான் சீடத்துவத்தில் வளர இயலும். நட்புறவு என்பது ஆழ்ந்த அன்பையும் நெருக்கமான பண்பையும் சுட்டி காட்டுகிறது. கிறிஸ்தவர்கள் தங்களிடையே கொண்டிருந்த உறவும் அவர்கள் திருச்சபை தலைவருடன் கொண்டிருந்த உறவும் அப்பத்தை பிடுவதிலும் பொருட்களை பகிர்ந்து கொண்டதிலும் வெளிப்படுகின்றன. ஆம், நாம் எந்த சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து வருகின்றோம், நாமும் நட்புறவு கொண்டு வாழ்வோம். அப்பொழுது நம் ஆண்டவர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.